Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது voter ID card எப்படி நம்ம ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் voter ID download பண்ணுறதுக்கு voters.eci.gov.in இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் உள்ளே வாங்க. இதோட வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் டேரெக்டாக நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் வந்து டேரெக்டாக இஎபிக்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆகாது. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும். அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு சைடில் இருக்க சைன் அப் ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா இதில் உங்களோட 10 டிஜிட் மொபைல் நம்பர், ஃபோன் நம்பர் கொடுங்க. இமெயில் அட்ரஸ் கொடுத்தா கொடுக்கலாம், ஆப்ஷனல் தான், தேவையில்லை. அதுக்கப்புறம் உங்களோட கேப்சா கொடுத்த கண்ணையும் கொடுத்தீங்கன்னா உங்களோட நேம் கேட்கும். First name and last name ரெண்டு நேமையும் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகும். ஓடிபி போன பிறகு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அக்கௌண்ட் கிரியேட் ஆகிடும். அக்கௌண்ட் கிரியேட் ஆன பிறகு அந்த லாகின்ற ஆப்ஷனை கொடுத்து உங்களோட மொபைல் நம்பர் கேப்சா கொடுத்து உள்ளே போனீங்கன்னா நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அக்கௌண்ட் கிரியேட் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் கிரியேட் பண்ண அக்கௌண்ட்டோட நேம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு டேரெக்டாக இன்டர்ஃபேஸில் வந்தீங்கன்னா இபெக் டவுன்லோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கொடுங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே வந்து EPIC number, form reference number 2 options இருக்கும். நம்ம எபிக் நம்பர்னா உங்களோட voter ID number, உங்களோட voter ID number கொடுங்க. கொடுத்த பிறகு வந்து செலக்ட் ஸ்டேட் கேட்கும். அந்த ஸ்டேட்டை வந்து நம்ம ஸ்டேட் வந்து tamilnadu, tamilnadu கொடுத்து சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணீங்கன்னா உங்களோட எபிக் நம்பர், உங்களோட நேம், உங்களோட ரிலேட்டிவ் நேம், நீங்கள் என்ன ஸ்டேட்டு, உங்களோட தொகுதி என்ன, உங்களோட மொபைல் நம்பர் எல்லாம் வந்திருக்கும். அந்த பிறகு கீழே உங்களோட மொபைல் நம்பருக்கான ஓடிபி கேட்கும். கீழே போட்டிருப்பாங்க, please authenticate using OTP verification. நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி கேட்கும். அதில் ஓடிபி கொடுங்க. ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபியை போட்ட பிறகு நீங்கள் அதை வெரிஃபை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கீழே அந்த download voter ID card, download voter ID card அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் ஓடிபி போட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ண பிறகு உங்களோட voter ID card இப்படி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் voter ID download பண்ணீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அந்த voter ஐடியில் என்னென்ன என்னென்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட voter ID number, வரிசை எண், சீரியல் நம்பர், உங்களோட சட்டமன்ற தொகுதியினோட நம்பரும் அதோட பேர் என்ன, சட்டமன்ற தொகுதியில் நீங்கள் ஓட்டு போடுறீங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் பாகத்தின் நம்பர், பாகத்தின் எண் சொல்லிட்டு part number and part number பெயர், அதோட நம்பரும் இருக்கும். தென் வாக்குச்சாவடி, நீங்கள் வந்து எந்த பூத் அட்ரஸ்ல நீங்கள் ஓட்டு போடுறீங்களோ அதோட அட்ரஸ் இருக்கும். ஓகேங்களா? தயவு செய்து கவனிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு படிச்சு பாருங்க. மின்னணு வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை, தேர்தல் நோக்கத்திற்கான அடையாள சான்று. இது வந்து தேர்தல் நோக்கத்திற்கான அடையாள சான்றாக நீங்கள் பயன்படுத்தலாம். வாக்காளர் புகைப்பட அட்டையை வைத்திருப்பதால் நீங்கள் வந்து இந்த வாக்காளர் புகைப்பட அட்டையில வச்சிருக்கிறதுனால உங்களோட பேர் வந்து வாக்காளர் லிஸ்ட்ல இருக்கும். நீங்கள் நம்ப முடியாது. ஒரு ஒரு எலெக்ஷன் வரைக்கும் நீங்கள் அந்த உங்களோட லிஸ்ட்ல உங்களோட பெயர் இருக்கான்னு மட்டும் நீங்கள் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஓட்டு போட பாருங்க. ஓகேவா? அது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இப்போ நம்ம வீடியோவில் வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறோம்னு சொல்லி பார்த்துருக்கோம். voter ID card எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறோம்னு சொல்லி பார்த்தோம். இது நீங்கள் புதுசாக நீங்கள் ஒரு ஃபிசிக்கல் கார்டாக வரும்னு சொல்லி, ஃபிசிக்கல் கார்டாக எங்கள் வீட்டுக்கு வரும்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் ஒரு நியூவாக தான் ஒரு voter ID card apply பண்ணணும். அப்ளை பண்ண பிறகு தான் உங்களுக்கு புதுசாக வீட்டுக்கு வரும். அதை பற்றி வீடியோ தேவைன்னா சொல்லுங்கள், நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.